கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு பதினேழு சொல்லப்படுகிறது, துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். பொல்லாப்பு செய்கிற மனுஷனுடைய கைகள் அவர் பலம் இழந்து போகும்னு சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தீய மனிதர்கள் தங்கள் பலத்தையும் தங்களுடைய பதவியும் அதிகாரத்தையும் அந்தஸ்து பெருமை பேருன்னு சொல்லி அதுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அவற்றை தேவன் உடைத்து போடுவார். ஹல்லேலூயா. தேவனுக்கு கீழ்ப்படுகிற உத்தம மார்க்கத்தாரை தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறார். அவன் விழும்பொழுது அவருடைய கரங்கள் தாங்கி பிடிக்கிறான். ஹல்லேலூயா. தான் என்ற எண்ணம், பெருமை, வீண் புகழ்ச்சி நமக்குள்ள காணப்படக்கூடாதுங்க. ஒரு மனுஷன் அதை அழிச்சு போட்டுரும். ஹல்லேலூயா. நம் சுயத்தை வெறுக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. ஹல்லேலூயா. உன் இருதயத்தில் கர்த்தர் பேரில் நம்பிக்கை நீ வைக்கணும். நீ கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்தால் தான் நீ முன்னேற முடியும். வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கடக்க முடியும். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாய் வாழ முடியும். அதை விட்டுட்டு நான் பெரியவன் பலசாலி, நீ உன்னுடைய சுயத்தின் மேல் சார்ந்தீங்கன்னா நீங்க விழுந்து போயிடுங்க. பிரியமானவர்களே, துன்மார்க்கன் தன் சுய பலத்தின் மேல் அதிக நம்பிக்கை வைக்கிறான். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் நாம் இதை வாசிச்சோம். நீதிமான் தன் சுய பலத்தை நம்பாமல் தேவனை மாத்திரம் நம்பியிருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் வார்த்தையை நான் பார்க்கும் பொழுது விசுவாச வார்த்தை, கர்த்தரின் பேரில் நம்பிக்கையான வார்த்தைகளை அவன் பேசுகிறான். அதனால கர்த்தர் அவனை தாங்குகிறார். நாம் சுயத்தை அழிக்க வேண்டுங்க. சுயத்தை நாம் விரும்பக்கூடாது. கர்த்தருடைய பலன் நம்மை வாழ வைக்கும். சுயம் நம்மை அழிச்சு போட்டுருங்க. துன்மார்க்கருடைய கரங்கள் முறியும், நீதிமான்கள் விழுந்தாலும் கர்த்தருடைய கரங்கள் வந்து அவர்களை ஏந்திக் கொள்ளும். ஹல்லேலூயா. சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தி மூணு பதினாறுல சொல்லப்படுகிறது, பெரிய ராஜான்னு சொன்னவங்கெல்லாம் விழுந்து போனதை நாம் அந்த இடத்துல பார்க்கலாம். ஹல்லேலூயா. தன் படை பெருக்கத்தினாலே வெற்றி பெற்ற அரசனும் இல்லை, தன் பலத்தின் மிகுதியினால உயிர் தப்பிய வீரனும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவரை விசுவாசிக்கிற மனுஷனே வெற்றி பெறுவான். நீதிமான் தேவ கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறான். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல பார்க்கும் பொழுது, கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். கர்த்தருடைய வழியை பின்பற்றுவர்களுக்கு, உத்தம மார்க்கத்தாருக்கு அது பலன் கொடுக்குமா. அக்கிரமக்காரருக்கோ கலகங்க. அக்கிரமக்காரர்கள் வேறு வழியில செல்லுவாங்க, அதனுடைய வழி அழிவு. ஹல்லேலூயா. ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய மனுஷன் இருந்தார். அவருக்கு நிறைய வீடுங்கிறது, ஆஸ்தி இருந்தது, அந்தஸ்து இருந்தது, நிறைய வயல்வெளிகள்லாம் இருந்தது. செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அதே கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் இருந்தாருங்க. ஒரு சின்ன குடிசை போட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு பெரிய மழை வெள்ளம் வரும்பொழுது என்னாச்சுங்க தெரியுமா? அந்த பெரிய பலசாலி, அந்த பெரிய செல்வந்தருடைய வீடு அப்படியே சுக்குநூறாய் உடைந்து போய்விட்டது. அவன் இடத்துல இருந்த ஆஸ்தி, அவன் இடத்துல பொன் பொருள் எல்லாம் அழிஞ்சு போயிருச்சுங்க. ஆனால் அந்த சின்ன ஏழை விவசாயி கட்டியிருந்த அந்த சின்ன வீடு, அந்த ஓலை குடிசை வீடு சாயவே இல்லையா. ஏன் தெரியுமா? அவன் ஜெபித்த ஜெபங்கள்ங்க. ஹல்லேலூயா. அவன் ஜெபித்த ஜெபம், ஆண்டவரத்தில் தங்கியிருந்த அந்த நேரங்க, ஆண்டவருக்காக செலவழித்த அந்த தருணங்க எல்லாவற்றையும் தேவன் கண்ணோக்கி பார்த்து அந்த வீடு அழியாமல் தேவன் பாதுகாத்தாராம். ஹல்லேலூயா. இப்படி தாங்க நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் நமக்கு ஏற்ற நேரத்தில் அது ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுகிறது. துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான்கள் அவர்கள் ஓங்கி செழித்தோங்கி வளருவார்கள், துன்மார்க்கருடைய வழியோ. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலுல பார்க்கும் பொழுது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினாலே அவரை தாங்கிக் கொள்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. நீங்க தாழ்மையோடு கூட, பொறுமையோடு கூட, ஜெபத்தோடு கூட, வீண் பெருமை பாராட்டாம நீங்க கர்த்தர் பேரில் விசுவாசம் வைத்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா நீங்க விழும்பொழுதும் தாங்கி பிடித்து விழுந்த இடத்துல உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஹல்லேலூயா.